அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் வழக்கமாக ஜூன் 1ஆம் தேதி புதிய கல்வியாண்டை ஒட்டி பள்ளிகள் திறக்கப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு மக்களவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை காரணமாக பள்ளிகள் திறப்பு ஜூன் 6ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கோடை மழைக்கு பிறகு தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வெயில் அதிகரித்து வந்தது. பல பகுதிகளில் 100 டிகிரி பாரன்ஹீட்டுக்கு மேல் பதிவாகி வந்ததால் மக்கள் கடும் அவதியடைந்த நிலையில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்தது. இதனை அடுத்து தமிழகத்தில் பள்ளிகள் இந்த ஆண்டு ஜூன் 6ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 10ஆம் தேதி திறக்கப்படும் என தமிழக பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இந்த நிலையில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் ஜூன் 12ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், மேலும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் கோடை வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையற்ற வானிலை காரணமாக பொதுமக்களுக்கு அசௌகரியம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மாணவர்களின் நலன் கருதி அனைத்து பள்ளிகளும் ஜூன் 10ஆம் தேதிக்கு பதிலாக மேலும் ஒரு வாரம் நீட்டித்து பள்ளிகளை திறக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்துள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு தமிழக பள்ளி கல்வித்துறை பள்ளிகள் திறப்பு தேதி நீட்டிப்பு குறித்து விரைவில் அறிவிக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலம் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றம் ஏற்படும் என கூறப்படுகிறது.